வணக்கம். DDTVயின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் படுகொலை தொடர்பில் சந்தேக நபர்களின் பிணை மனு நேற்று நிராகரிக்கப்பட்டது. பதவி விலகும் எண்ணமில்லை, அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவிப்பு. நேற்றுடன் நிறைவடைந்தது ஆசியான் நாடுகளின் கூட்டம். உலகத்தையே திரும்ப பார்க்க வைத்த பிடியெடுப்பு இவ்வாண்டின் சிறந்த பிடியெடுப்பு என தெரிவிப்பு. யாழ் கொக்குவில் குளப்பட்டி சந்தியில் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் போலீசாரால் சுடப்பட்டு உயிரிழந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள 5 போலீஸ் உத்தியோகத்தர்களும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் எஸ். சதீஸ்தரன் முன்னிலையில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபர்களான 5 போலீஸ் உத்தியோகத்தர்களும் மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது 5 போலீஸ் உத்தியோகத்தர்களும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதவான் எஸ். சதீஸ்தரன் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்கள் சார்பில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் நேற்று பிணை மனு தாக்கல் செய்யப்பட்டது. மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனால் பிணை மனு மீதான பரிசீலனை நேற்று மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அந்த பிணை மனு நிராகரிக்கப்பட்டது. இந்த பிணை மனு தொடர்பான மேலதிக விண்ணப்பத்தை எதிர்வரும் 24ஆம் தேதி சமர்ப்பிக்க முடியும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பதவி விலகுவதற்கு தான் தீர்மானிக்கவில்லை எனவும் இது குறித்து ஊடகங்களில் வெளியாகிய செய்திகளை நிராகரிப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் ரவி கருணாநாயக்க பதவி விலக உள்ளதாக ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் இணையதளங்களில் நேற்றைய தினம் செய்தி வெளியாகியிருந்தன. இந்நிலையில் இது குறித்து ஊடகம் ஒன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்படி மறுப்பு தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் இடம்பெற்றதாக கூறப்படும் பிணைமுறி மோசடி விவகாரம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கூட்டு எதிர்க்கட்சியினரால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டுள்ளது. அத்துடன் பதவி விலகுமாறும் பல்வேறு தரப்பினரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நடைபெற்று வந்த ஆசியான் நாடுகளின் கூட்டம் நேற்று நிறைவு பெற்றது. குறித்த கூட்டத்தின் நிறைவு விழா பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ரொட்ரிகோ தலைமையில் நடைபெற்றது. அங்கு உரையாற்றிய ரொட்ரிகோ அனைத்து ஆசியான் நாடுகளும் ஊழல் மற்றும் ஏனைய குற்றங்களை தவிர்க்கும் வகையில் செயலாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஆசியான் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஜனாதிபதி ரொட்ரிகோவுக்கு மரியாதைக்குரிய அழைப்பு விடுத்ததாகவும் அவர்களின் அழைப்பை ஏற்று வெளியுறவு அமைச்சர்களை ரொட்ரிகோ சந்தித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தொடர்பில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த ஆசியான் நாடுகளின் கூட்டத்தில் வடகொரியாவின் ஏவுகணை சோதனைகள் மற்றும் தென்சீன கடல் மோதல்கள் ஆகியன தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது CBL தொடரில் பலரது அவதானம் திரும்பியுள்ளது. இந்த தொடரில் கடந்த 4ஆம் தேதி இடம்பெற்ற போட்டியொன்றில் மேலதிக வீரர் ஒருவரால் பிடிக்கப்பட்ட பிடியெடுப்பு தொடர்பில் அனைவரது அவதானமும் திரும்பியுள்ளது. இதன்போது மைதானத்தில் எல்லைக்கோட்டுக்கருகில் உயர வந்த பந்தை பறந்து சென்று பிடியெடுத்தார் ஃபாபியன் அலன் என்ற வீரர். இவர் மேற்கிந்திய தீவுகள் நாட்டை சேர்ந்தவர். அவர் இந்த போட்டியில் மேலதிக வீரராக கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. எனினும் போட்டியின் போது இவர் தனது திறமையை உலகத்துக்கு வெளிப்படுத்தியுள்ளார். தற்போது இவர் ஒரு சிறந்த வீரர் என கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் எடுத்த இந்த பிடியெடுப்பு 2017ஆம் ஆண்டின் சிறந்த பிடியெடுப்பு என பலரும் தெரிவிக்கின்றனர். இத்துடன் DDTVயின் செய்தி நிறைவடைகிறது. மேலதிக செய்திகளுக்காக DDTVயோடு இணைந்திருங்கள். வணக்கம்.